தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாய் உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை கேள். அதிகமான கண்ணீரிலும் வேதனையிலும் மன அழுத்தத்திலும் இருக்கிறாய். அதனால்தான் உன் கண் முன்னே வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லப் போகிறேன், கவனமாக கேள். மனதளவில் மற்றவர்களுக்கு உதவி செய்து இப்பொழுது மனம் நொந்து போயிருக்கிறாய். அவர்கள் துரோகம் செய்ததால் அவர்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்காதா? எவ்வளவு நாட்கள் தான் நான் அழுது கொண்டிருப்பது, எனக்கு நீதி கிடைக்காதா என்று தனிமையில் புலம்புகிறாய். தங்க பிள்ளையே, உனக்குண்டான நீதியை நான் வழங்குகிறேன். என்னை தேடி ஒரு முறை பச்சை துணியில் ஒரு ரூபாய் நாணயத்தை முடி போட்டு கொண்டு ஒரே முறை வையாவூருக்கு என்னை தேடி வா. எண்ணி பன்னெண்டு நாட்களில் உனக்குண்டான வேண்டுதலை நான் நடத்தி கொடுக்கிறேன் தங்க பிள்ளையே.
அடுத்தது ம்
அடுத்தது கொஞ்சம் வர சொல்லு இப்போ நல்லா முன்னேற்றம் வந்துச்சு.
உங்க தொழிலா?
தொழில் பணம் கொடுக்கறது வாங்க.
ஆ,
என் பேர் ராஜதுரை.
எங்கிருந்து வரீங்க?
நான் தூத்துக்குடிலேருந்து வரேன்.
அம்பாள் வந்து என்ன வேண்டுதல் உங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க?
அம்மா வந்து எனக்கு சேவல் வச்சு காட்டி கொடுத்தாங்க. எல்லாம் காட்டி காமிச்சு கொடுத்தாங்க.
செய்வன பணியெல்லாம் காமிச்சு கொடுத்தாங்களா?
நன்றி சொல்ல வந்திருக்கேன்.
நன்றி சொல்ல வந்திருக்கீங்களா? நன்றி சொல்லிக்கோங்க. வரக்கூடிய தங்கப்பிள்ளைகளுக்கு அதிசயம் நிகழுது. அதுவும் ஒரு மணி நேரத்துல கூட அதிசயம் நிகழுது. ஆனா வரக்கூடிய தங்கப்பிள்ளைகள் பச்சை துணியில உருவா காயினை முடி போட்டு கொண்டு வாங்க. அதே போல பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிங்க. நம்மளுடைய கோவில் டைமிங் வந்து காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் ஆறு டு எட்டு. நம்மளுடைய கோவிலுடைய இருப்பிடம் எங்க இருக்கு தெரியுமா? செங்கல்பட்டு மாவட்டம் படாலம் கூடுரோடு வையாவூர்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் இருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு மேலும் எதனா ஒரு டீட்டெயில் வேணும் அப்படின்னா தாராளமா வாட்ஸ்அப்ல இந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு லொகேஷனும் வரும். ஆனா நம்பிக்கையோட வரணும். பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா பன்னெண்டு நாட்கள் இல்ல, ஒரு மணி நேரத்துல கூட வெற்றி கிடைக்குது. சரிங்களா தங்கப்பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்கப்பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப